அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்போது நாங்கள் உங்களை இன்று நாங்கள் எங்கு சந்திக்கின்றோம் என்றால் கொழும்பு 13 கிரேன் பாஸ் பகுதியில் இருந்து நாங்கள் சந்திக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், இந்த கிரேன் பாஸ் பிரதேசத்தில் ஒரு மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஒரு வைத்தியசாலை ஒன்று முன்பு இருந்தது. அதாவது சுலைமான் ஹாஸ்பிட்டல் என்னும் ஒரு பிரபல்யம் பெற்ற வைத்தியசாலை கடந்த பல தசாப்தங்களாக செயற்பட்டு தற்போது அது மூடப்பட்டிருக்கின்றது. அந்த சுலைமான் வைத்தியசாலையினுடைய 2 ஏக்கர் காணியும், அதுபோன்றுதான் உங்களுக்கு தெரியும் மகரகமையில் இருக்கின்ற கஃபூரியா அரபு கல்லூரி உடன் சேர்த்தாற்போல் இருக்கின்ற 17 ஏக்கர் காணி நிலப்பரப்பும், அதாவது எங்களுடைய முன்னாள் மர்ஹூம் காலஞ்சென்ற NDH Abdul Gafoor Hajiyar அவர்களினால் ஒரு ட்ரஸ்டாக வக்பு செய்யப்பட்டிருந்தது. அந்த சொத்து இன்று ஒரு கேள்விக்குறியாகி, அதாவது ஒரு பேசு பொருளாக இன்று முஸ்லிம் சமூகத்தில் மாறி இருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் நான் உங்களுடன் இன்று பேச வருகின்றேன். அதாவது நான் ஏற்கனவே கூறிய இந்த அப்துல் கஃபூர் ஹாஜியார் என்பவர் ஒரு பிரபல தொழிலதிபராக இருந்து பல பெருமதியான பல கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு 1900 ஆண்டு கால ஆரம்ப கால பகுதியில் சொத்துக்காரராக இருந்தார். அவருக்கு இருந்த பல சொத்துக்களை நன்கொடை வழங்கினார். அப்படி நன்கொடை வழங்கப்பட்ட இடங்கள் ஒன்றுதான் கொழும்பு சாஹிரா கல்லூரிக்கும் ஒரு பல ஏக்கர் காணிகளை அவர் நன்கொடையாக வழங்கியிருந்தார். அது போன்று உங்களுக்கு தெரிந்த விடயம்தான் ரத்மலானை இருக்கின்ற கண் பார்வையற்றோர்களுக்கான ஒரு பாடசாலை ஒன்று, அதாவது பிளிண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கிறது. அந்த பாடசாலைக்கும் சில ஏக்கர் காணிகளை அவர் நன்கொடையாக வழங்கினார். இது போன்று நாடளாவிய பேருவளைக்கு கெச்சிமலை பள்ளிவாசல், அது போன்று மருதானை இருக்கிற சின்ன பள்ளி போன்ற பல பள்ளிவாசல்களுக்கு பல தன்னுடைய பெருமதியான சொத்துக்களில் பல அவர் நன்கொடையாக வழங்கியிருந்தார். அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த 2 ஏக்கர், அதாவது சுலைமான் வைத்தியசாலை ஏற்பட்ட இந்த 2 ஏக்கர் காணியும் அதனோடு இணைந்ததாக கஃபூரியா அரபு கல்லூரி மகர்கமையில் கஃபூரியா அரபு கல்லூரி செயற்பட்ட 17 ஏக்கர் இரப்பர் தோட்ட காணியையும் சேர்த்து ஒரு வக்பு சொத்தாக ஒரு இதாக 21 25ஆம் இலக்க டீட்டின் பிரகாரம் NDH Abdul Gafoor ட்ரஸ்டினை 1935ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அவர் உருவாக்கினார். இதனை கொழும்பைச் சேர்ந்த ஜோன் வில்சன் எனும் பிரசித்த நொத்தாரிசினூடாகத்தான் அவர் இந்த டீட்டினை பதிவு செய்திருந்தார், ஆவணப்படுத்தியிருந்தார். இந்த டீட்டின் ஊடாகத்தான் NDH Abdul Gafoor Trust ஒன்று உருவாக்கப்பட்டு கடந்த பல வருடங்களாக செயற்பட்டு வந்தது. இந்த ட்ரஸ்டினூடாகத்தான் கஃபூரியா அரபு கல்லூரியும் செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்படி பல நீண்ட காலமாக செயற்பட்ட இந்த கஃபூரியா அரபு கல்லூரி இன்று மூடப்பட்டிருக்கின்றது. அதாவது 2016-17ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த NDH Abdul Gafoor ட்ரஸ்டினுடைய உரிமையா அந்த பொறுப்பாளர், நம்பிக்கை பொறுப்பாளர்களுக்கும் இந்த கஃபூரியாவினை நடத்தி சென்றவர்களுக்கு சில முரண்பாடுகள் ஏற்பட்டு செயற்பாடாக இந்த இது இன்று கடந்த பல வருடங்களாக அரபு கல்லூரி செயற்படாமல் இருக்கிறது. இப்படியான நிலையில் அவர்கள் மத்தியில் ஏற்பட்ட இடம்பெற்ற முரண்பாடுகளை அடுத்து குறிப்பாக வக்ஃபு ட்ரைபியூனல், அதாவது வக்ஃபு நியாயாதிக்க சபை, அது போன்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு பல வழக்குகள் இன்று சென்று கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக நான் இந்த இடத்தில் கூட பேச வரவில்லை. ஆனால் எனினும் குறிப்பாக இந்த பழைய மாணவர் சங்கத்தினை சேர்ந்த பழைய மாணவர்கள் சிலரினால் 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வக்ஃபு ட்ரைபியூனலில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு ஒரு இடைக்கால தடை உத்தரவு ஒன்று 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த இடைக்கால தடை உத்தரவுக்கு எதிராக நான் ஏற்கனவே கூறிய இந்த அப்துல் கஃபூர் ட்ரஸ்டினுடைய நம்பிக்கை பொறுப்பாளர்களினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சுமார் கடந்த 4 வருடங்களாக நீண்ட விசாரணைகள், வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி இதனுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பு தான் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்டாக இன்று முஸ்லிம் சமூகத்தில் பேசுபொருளாயிருக்கின்ற விடயம். அதாவது இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட நீதியரசர் குழாமினால் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி. அதாவது இந்த தீர்ப்பில் சொல்லப்படுகிற விடயம் தான் என்னவென்று சொன்னால், இந்த Abdul Ghaffoor Trust என்பது இந்த முஸ்லிம் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் கீழ் உள்வாங்கப்பட மாட்டாது. அதாவது இது ஒரு தனி ஒரு ட்ரஸ்டாக தான் செயற்படுமே ஒழிய வக்ஃபு, அதாவது இந்த முஸ்லிம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற வக்ஃபு ட்ரஸ்டாக கருதப்பட மாட்டாது என்ற ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த ஏற்கனவே வக்ஃபு நியாயாதிக்க சபை, அதாவது வக்ஃபு ட்ரைபியூனலில் இடம்பெற்ற விசாரணைகளையும் இடைநிறுத்துமாறு, அதாவது அதை சஸ்பெண்ட் பண்ணுமாறு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில் இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிற்பாடுதான் இந்த ஒரு முஸ்லிம் சமூகத்தில் ஒரு அச்சமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் உள்ள ஏனைய சொத்துக்கள், அதாவது வக்ஃபு செய்யப்பட்ட பல சொத்துக்கள் நாடளாவிய காணப்படுகின்ற பல பள்ளிவாசல்கள், பல இதற்கு ஏதாவது இந்த தீர்ப்பினூடாக ஏதாவது ஒரு பாதகம் ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு அச்ச நிலை ஒன்றும் முஸ்லிம் சமூகத்தில் இன்று பேசுபொருளாக காணப்படுகிறது. இப்படியான நிலையில் தான் இந்த தீர்ப்புக்கு எதிராக தற்போது உயர் நீதிமன்றத்தில் நான்கு மேன்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது சிரேஷ்ட சட்டத்தரணிகளான முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், அதுபோன்று ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா, ஜனாதிபதி சட்டத்தரணி சௌமிய அமரசேகர போன்ற நான்கு சிரேஷ்ட சட்டத்தரணிகள் தற்போது இந்த தீர்ப்பு, மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனினும் அந்த வழக்கிற்கான திகதி இதுவரை குறிப்பிடப்படவில்லை. அந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை தீர்ப்பு எடுக்கப்பட்டு, அதாவது இந்த மேன்முறையீடு உயர்நீதிமன்றம் அங்கீகரிக்கப்பட்டு விசாரணை தொடர்பாக பல தகவல் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று இந்த லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான் இன்று முஸ்லிம் சமூகத்தில் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதாவது இந்த தீர்ப்பினூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற ஏனைய வக்ஃபு சொத்துக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு அச்சம் நிலை தோன்றியிருப்பதை இந்த நிகழ்ச்சியூடாக உங்களுக்கு கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.